ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, மஞ்சக்குட்டை பங்கு மக்களே, வெளியூர்களிலிருந்து உறவுக்காக இங்கே வந்திருக்கிற மற்ற நம்பிக்கையாளர்களே, மிக முக்கியமாக சமணசுகள் போல ஆடை அணிந்து அழகாக இன்றைக்கு வந்திருக்கின்ற தயாரிக்கப்பட்டிருக்கிற சிறுவர்களே, சிறுமிகளே, புது நன்மை உறுதி பூசல் இரண்டும் சேர்த்து பலர் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒரு சிலர் உறுதி பூசல் மட்டும் பெற இருக்கிறீர்கள். உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. 2016ஆம் ஆண்டு கடைசியாக உறுதி பூசல் இங்கே 8 ஆண்டுகள் கழித்து இப்போது உண்மையாகவே நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்றைக்கு பாஸ்கா காலத்தின் 6வது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடுகிறோம். அதற்குரிய விவிலிய பகுதிகள் தான் நமக்கு அழகாக நம்முடைய பிள்ளைகளால் திருத்தொண்டரால் வாசிக்கப்பட்டன. ஒரு முக்கியமான மைய கருத்து என்னவென்றால், நாம் எல்லாரும் அன்பு செய்கின்ற மக்களாக, பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் கோயில், அதற்காகத்தான் நம்முடைய ஞான ஸ்நானம், அதற்காகத்தான் நம்முடைய மறைக்கல்வி, அதற்காகத்தான் மற்ற அருளடையாளங்கள். கோயில் இருக்கு, எல்லா கொண்டாட்டம் இருக்கு, ஆனால் சண்டைக்காரங்களா நம்ம இருந்தா கேவலம், ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாருங்க, இன்னைக்கு புது நன்மை வாங்க போறீங்க, உறுதி பூசல் வாங்க போறீங்க. ஆண்டவர் என்ன சொல்றார் இன்றைய நற்செய்தி வழியாக ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. தந்தை கடவுள் என்னை அன்பு செய்தது போல நானும் உங்களை அன்பு செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, முதலில் என் அன்பில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்றார் இயேசுசாமி. என் அன்பில் நிலைத்திருங்கள். பிறகு தொடர்ந்து சொல்றாரு, அன்பில் நிலைத்திருப்பது எப்படி? நான் தந்தையின் கட்டளையை கடைபிடித்து அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறேன். என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து நீங்கள் எல்லாரும் அன்பில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்றார். ஆண்டவருடைய கட்டளைகள் என்ன? முக்கியமா மலை போதனையில நாம் கேட்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், பகைவரையும் அன்பு செய்யுங்கள் சொல்றார், தாராளமாய் இருங்கள், ஜெபம் செய்யுங்கள்.
உழைத்து உண்ணுங்கள், நல்லது செய்யுங்கள், பொறுமையாயிருங்கள். எல்லாம் ஆண்டவர் சொல்வது. இப்படி இருந்தால்தான் நாம் கிறிஸ்தவர்கள், நாம் நல்லவர்கள். நாம் அப்போதுதான் ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருப்பவர்கள். நிலைச்சிருப்பீங்களா? ஆண்டவர் சொன்ன இந்த காரியங்களை எல்லாம் அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் எல்லாரும் கடைபிடிக்க முயற்சி செய்வீர்களா? முயற்சி செய்வீங்க நிச்சயமா. அதுதான் பெரிய ஆசீர்வாதம். தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு புதியதொரு கட்டளையை கொடுக்கிறேன், முக்கியமான கட்டளையை கொடுக்கிறேன். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய கட்டளை அப்படின்னு சொல்றார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யணும். குடும்பத்தில் ஆரம்பிச்சா இங்க இருக்கிற கணவன் மனைவியர் பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடலாமா? போடக்கூடாது. நேத்தா நான் கேட்டேன், காரில் வரும்போது ஒரு அம்மா பேசினாங்க, நான் பெத்தது முன்னாடியும் சண்டை போடக்கூடாது, என்னை பெத்தவங்க முன்னாடியும் சண்டை போடக்கூடாதுன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியெல்லாம் சண்டை போட்டால் நாம் கிறிஸ்தவர்களா, நம்பிக்கையாளர்களா? நிச்சயமா கிடையாது. அன்பு செய்கிறவர்கள் இப்படி அசிங்கமான வார்த்தைகளை பேசி மற்றவர்களை திட்டலாமா? திட்டக்கூடாது. தீய சொல் எதுவா நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. பாருங்கள், அன்பு செய்வன் ஆண்டவர் சொல்றார், தம் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றார். பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, உடன் பிறப்புகளுக்காக, தேவையில் இருப்போருக்காக உயிரையே கொடுக்கும் அளவுக்கு நாம் தாராளமாய் இருக்கணும். அன்பு தாராளமானது. அன்பு தாராளமானது. எதுக்காக அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்துல யோவான் எழுதிய முதல் திருமுகத்துல நம்ம கேட்டோம், என்ன சொல்லியிருக்கு? அன்பே கடவுள் அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து சொல்றாரு, நாம் கடவுளை அன்பு செய்ததில் அன்று, கடவுள் நம்மை முதலில் அன்பு செய்தார், எனவே நாம் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும்.
கோயிலில் நுழையிறோம், பார்க்குறோம், அருமையான இந்த பாடுபட்ட சொரூபா தம் உயிரையே கொடுத்து நம்மை அன்பு செய்த தெய்வா, நமக்காக நற்கருணையிலே பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவர், நம்மை படைத்தவர், நம்மை பராமரித்தவர், நம்மை உருவாக்கியவர் கடவுள் நிறைய அன்பு செய்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொண்டால் நிச்சயமா நாம் மற்றவர்களை அன்பு செய்வோம். பாருங்க, அன்பு செய்கிற பிள்ளைகளாக புது நன்மை வாங்குகிறவர்கள், உறுதி பூசல் வாங்குகிறவர்கள், இந்த விழாவிலே பங்கெடுப்பவர்கள் இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ அப்படி இன்னைக்கு முற்றிலுமாக மாற வேண்டும். பாருங்க, இன்றைக்கு உறுதி பூசல் வாங்க போறீங்க எல்லாரும். உறுதி பூசல்ல அந்த தூய ஆவியானுடைய வரங்கள்லாம் இங்கே இருக்கிறது. அந்த 7 வரங்கள் இங்கே எழுதி போட்டு இருக்காரு ஃபாதரு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் முக்கியமாக எப்போ அன்பு செய்ய முடியும் தெரியுமா? ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறேன் நான். எல்லாத்த பற்றியும் பேசுனா அப்புறம் ராத்திரி சாப்பாட்டுக்கு தான் வீட்டுக்கு போகலாம். அதனால் நாங்கள் பழைய தமிழில் அந்த பாட்டில் வந்து சொல்லுவோம், ஞானம் பக்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான வரங்கள் ஏழும் எமக்கு ஈவாயே. ஞானம் புத்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தமிழில் புது தமிழில் வேற வார்த்தைகளை அதே போட்டுக்கிறாங்க. முக்கியமாக பாருங்க, எப்போ வந்து அன்பாக இருக்கலாம் தெரியுமா? இறை பற்று இருந்தால். ஏற்காடு மக்கள், மஞ்சக்குட்டை மக்கள், சேலம் மறை மாவட்ட மக்கள் எல்லாரும் பக்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். பக்தி என்ன என்ன அப்படின்னு பார்த்தா, ஆண்டவர் இயேசுவே பக்தியா இருந்தார். லூக்கா நற்செய்தியில் 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் திருமுழுக்கு பற்றி சொல்லும்போது லூக்கா எழுதுகிறார், இயேசு சுதனாகிய சர்வேஸ்வரன் மனிதராக பிறந்தவர் ஜெபித்து கொண்டிருந்தாராம். உடனே தந்தை கடவுள் இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொன்னார். பக்தி உடையவர்கள் ஜெபிப்பார்கள், தந்தையை கடவுள் என்று நினைப்பார்கள்.
குழந்தை தெரசம்மா ஒரு நாள் சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க அக்கா செலின் பார்த்தாங்களாம். முகம் அப்படியே பிரகாசமாக இருந்ததாம். என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி செலின் அக்கா குழந்தை தெரசம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைக்கா, நான் தந்தை கடவுளுடைய அன்பை பற்றி நினைத்து கொண்டு கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை பற்றி தியானித்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் நம் தந்தை என்ற உணர்வு நம் எல்லாருக்கும் வாழ்நாள் எல்லாம் இருக்க வேண்டும். கடவுள் நம்முடைய தந்தை. இந்த பக்திக்கு ஆப்போசிட் என்ன தெரியுமா? ஆன்மீக மரபில பக்திக்கு ஆப்போசிட் கடவுளை எதிர்ப்பது, கடவுளை வெறுப்பது என்றெல்லாம் சொல்லி இல்லை. ஆன்மீக மரபில பக்திக்கு ஆப்போசிட் என்னன்னா கடின இதயம், ஹார்ட் ஹார்ட்டட்னஸ். இதுதான் பக்திக்கு ஆப்போசிட். கடின இதயம் உள்ளவராக இருப்பது. கடவுளின் மற்ற படைப்புகளை கண்டு அவர்களுக்கு நல்லது செய்யாமல் இருப்பது. வீட்டில் இருக்கிறாங்க, கடவுளை பார்த்து நம்ம அப்பான்னு கூப்பிடுறோம், அந்த கடவுளுடைய மற்ற பிள்ளைகளை மதிக்கணும். அப்பதான் பக்தி இருப்பதின் அடையாளம். கடவுளின் மற்ற பிள்ளைகளில் கடவுளை காண வேண்டாம். இப்ப உங்களுக்கு தூய ஆவியினுடைய கொடை, பக்தி, இறை பற்று வருகிறது என்பதற்கு என்ன அடையாளம்? எல்லாரையும் மதிப்போம். ரோட்ல போறவங்களை கூட மதிப்போம். மற்றவங்களை துச்சமா மதிக்க மாட்டோம். மற்றவர்களை உரிய மரியாதை செய்வோம். அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனையும் மதிப்போம். அதுதான் பக்தியினுடைய அடையாளம். பிரியமானவர்களே, இன்றைக்கு வேற எதுவும் கத்துக்கலனாலும் இதை மட்டுமாவது கத்துங்க. பக்தியினுடைய விளக்கா கடவுளை பார்த்து, தந்தையே உம்மில் நான் சரணடைகிறேன், அப்பா நீர் என்னை பார்த்து கொள்வீர் என்றெல்லாம் நினைப்பது, பயமில்லாமல் இருப்பது, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என நினைப்பது, அந்த பக்தியின் வெளி அடையாளமாக அப்பா அம்மா மதிக்கிறது, உடன்பிறப்புகளை மதிப்பது, தேவையில் இருப்பவர்களை மதிப்பது, அவர்களுக்கு நல்லது செய்வது, இதுதான் பிரியமானவர்களே பக்தியினுடைய அடிப்படை வெளிப்பாடு.
பக்தி இருந்தா போதும். இன்னைக்கு முயற்சி எடுத்து மஞ்சக்குட்டைக்கு ஆயர் வந்திருக்கிறார். இந்த ஆயருடைய வாய் வழியா வெளிப்படுகிற இறை வார்த்தையை கேட்டு நான் இனிமே பக்தியா இருப்பேன். பக்தியா இருப்பேன்னா என்ன அர்த்தம்? ஜெபிப்பேன், தந்தை கடவுளை நம்புவேன். பக்தியா இருப்பேன்னா இன்னொரு வெளிப்பாடு, எல்லா மனிதர்களையும் மதிப்பேன், எல்லா மனிதர்களையும் மதிப்பேன். இதுதான் பக்தியின் வெளிப்பாடு. இன்னைக்கு பக்தியான ஒரு மனுஷனை பத்தி தான் இன்னைய முதல் வாசகத்தில் கொர்னேலியு. அவன் பிற இனத்தை சார்ந்தவன், பிற மதத்தை சார்ந்தவர், அவர் யூதரானார். இருந்தாலும் கூட அந்த கொர்னேலியு 3 மணிக்கு மத்தியானம் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம் பார். பக்தியான மனிதன். அந்த பக்தியான மனிதன் தாராளமாய் மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்தாராம் பாருங்க. பக்தியா இருக்கிறவங்க கருமையா இருக்கக்கூடாது, கஞ்ச பிசினரியா இருக்கக்கூடாது, தாராளமா உதவி செய்தாரா. அந்த பக்தியான மனிதன் பாருங்க என்னென்னலாம் செய்யறாருன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவரை பற்றி அவருடைய வேலையாட்கள் சொல்றாங்க. பேதுருக்கிட்ட, ராயப்பர்கிட்ட அவர் நீதிமான் சொல்றார். பக்தியான மனிதன் நீதிமானாக இருக்கிறான் பாருங்க. அந்த பக்தியான மனிதனுக்கு கடவுள் தோன்றுகிறார். அங்க யோப்பான்ற ஊர்ல ராயப்பர் இருக்கார், பேதுரு இருக்கார். அவருக்கு ஆள் அனுப்பு, அவர் உன்னிடம் வருவார். உடனே கீழ்ப்படுகிறார் பார். பக்தியான மனிதன் கீழ்ப்படுகிறார், கடவுளுக்கு கீழ்ப்படுகிறார், திருச்சபைக்கு கீழ்ப்படுகிறார், நாட்டு சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறார். சட்டமாது கிட்டமாது அதெல்லாம் யாரு கீழ்ப்படிவான் அப்படின்னு சொன்னா அவன் பக்தியான மனிதன் கிடையாது. உடனே அனுப்புறான். எவ்வளவு தூரம்? 30 மைல் தூரம் போய் பேதுருவை கூட்டிக் கொண்டு வர அனுப்புகிறார். இந்த பேதுருவும் பாருங்க, பக்தியான மனிதர், ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறார். ஆண்டவர் சொல்றார், எல்லாரும் தூய்மையானவர்கள், நான் தூய்மையானது என்று சொல்லும் போது நீ அழுக்கானது என்று சொல்லாதே, எழுந்து சாப்பிடு அப்படின்னு ஒரு காட்சி. நிறைய பறவைகள் அங்கே வருகின்றன. உடனே பேதுருவும் ஏற்றுக்கொள்கிறார். பக்தியான மனிதர்கள் வேறுபாடு காட்ட மாட்டார்கள், எல்லாரையும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைய வாசகம் அப்படித்தான் தொடங்கியது. கடவுள் மனிதரிடையே வேற்றுமை பாராட்டுவதில்லை. எந்த இனத்தை சார்ந்தவனாயிருந்தால் சரி, கடவுளுக்கு பயந்து நல்லது செய்தால் போதும்.
எனவே நம்முடைய அன்பு சுயநலமற்றது ஒரு பக்கம், நம்முடைய அன்பு எல்லாரையும் சேர்த்து கொள்கின்ற அன்பு. இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார். பேதுரு அங்க போறாரு. போன உடனே பாருங்க, அவர் ஜெபம் பண்ணும்போதே தூய ஆவி. வழக்கமா நம்ம பார்க்கிறோம், ஞானஸ்நானம் ஃபர்ஸ்ட், புது நன்மை, அப்புறம்தான் உறுதி பூசல். இங்க பார்த்தா எடுத்த உடனே உறுதி பூசுதல். இன்றைய முதல் வாசகத்தில் தூய ஆவி எழுந்து வருகிறார். ஆச்சரியமா இருக்கு ஆண்டவருடைய வல்லமை. பக்தி இருக்கும் போது, ஆண்டவரை தேடும் போது, நல்லது செய்யும் போது அற்புதங்கள் நிகழ்கிறது. பிறகு திருமுழுக்கு அவர்கள் பெறுவதாக நாம் வாசிக்கிறோம். திருமுழுக்கு பெறப்போக இன்ற எல்லாரும் ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். திருமுழுக்கு பெற்றுவிட்டோம் எல்லாரும். இன்றைக்கு ஆண்டவரை, நற்கருணையில் இருக்கின்ற ஆண்டவரை பக்தியோடு பெறப்போகிறீர்கள். தன்னையே முழுமையாக கொடுத்து அன்பு செய்த ஆண்டவரை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அந்த தூய ஆவியின் எல்லா கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். முக்கியமாக பக்தியோடு வாழ்வோம், நல்லது செய்வோம், எல்லாரையும் மதிப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்கள் எல்லாருக்காகவும் பரிந்து பேசி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.